தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு டிக்கெட் ரூபாய் 4000 என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பொங்கல் பண்டிகைக்காக சென்னையிலிருந்து அவரவர் சொந்த ஊர்களுக்கு கிளம்பி போனார். தற்பொழுது பொங்கல் பண்டிகை எல்லாம் கொண்டாடிவிட்டு மீண்டும் சென்னையை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்துள்ளனர். பேருந்துகள், புகை வண்டிகளில் கூட்டம் அதிகமாக உள்ளது. இதன் காரணமாக ஆம்னி பேருந்துகளில் பயணிக்கின்றனர். ஆம்னி பேருந்து முதலாளிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பேருந்து கட்டணத்தை உயர்த்தியுள்ளனர். பொதுவாக நெல்லையிலிருந்து சென்னைக்கு 1000 ரூபாய் அல்லது 1200 ரூபாய் தான் வசூலிக்கப்படும் பேருந்து கட்டணம். ஆனால் தற்பொழுது 4000 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. நெல்லையிலிருந்து சென்னைக்கு ஆம்னி பேருந்தில் பயண கட்டணம் தற்பொழுது இந்த பொங்கல் திருவிழா காலம் என்பதால் 4000ஆக நிர்ணயிக்கப்பட்டு அடாவடித்தனமாக வசூலித்து வருகின்றனர். ஆனால் தமிழக அரசு நாங்கள் கட்டுக்குள் வைத்திருக்கிறோம், கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படாது என்று தெரிவித்துள்ளது. அது கண்துடைப்பாகவே உள்ளது. ஆனால் ஆம்னி உரிமையாளர்கள் பேருந்தில் நெல்லையிலிருந்து சென்னைக்கு 4000 ரூபாய் வசூலிக்கிறார்கள். இதில் கண்டிப்பாக ஆளும் திமுக அரசுக்கு பங்கு உண்டு. குறிப்பாக போக்குவரத்து அமைச்சருக்கு பங்கு உண்டு. குறிப்பாக 4000 ரூபாய் வசூல் செய்யப்படுகிறது என்று சொன்னால் போக்குவரத்து அந்த ஆம்னி பேருந்துகள் சார்பில் அமைச்சருக்கு ஒரு தலைக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்படும். ஒரு பேருந்துக்கு 50,000 ரூபாய் அந்த போக்குவரத்து அமைச்சருக்கு கமிஷனாக வழங்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். ஆகவே போக்குவரத்து அமைச்சர் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு இதில் நடவடிக்கை எடுக்காமல் உள்ளார். ஆம்னி பேருந்தில் வழக்கமாக 1200 ரூபாய் நெல்லையிலிருந்து சென்னைக்கு வசூலிக்கப்படும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆம்னி முதலாளிகள் ரூபாய் 4000 கட்டண கொள்ளை வசூலிக்கிறார்கள். இது ரொம்ப அநியாயம். ஆளுகிற திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. போக்குவரத்து அமைச்சருக்கு ஒரு தலைக்கு 1000 ரூபா மாதிரி ஒரு பேருந்துக்கு 50,000 ரூபாய் கமிஷன் வாங்குறாங்க. நெல்லையிலிருந்து ஆயிரக்கணக்கான பேருந்துகள் தினந்தோறும் சென்னைக்கு போகுது மற்றும் பல ஊர்லேருந்து போகுது. அதனால் ஆம்னி பேருந்து அனைத்து ஊர்களிலும் உள்ள ஆம்னி பேருந்துகள் தலைக்கு 1000 ரூபாய் வீதம் அமைச்சருக்கு வந்து கமிஷன் கொடுக்கறதா சொல்கிறாங்க. இந்த கமிஷனை வாங்கிட்டு போக்குவரத்து துறை அமைச்சர் இதை கண்டுகொள்ளலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது ரொம்ப வேதனையான விஷயம். தமிழகத்தை ஆளும் திமுக அரசு எதில் கொள்ளையடிக்கிறதுன்னு தெரியாமல் எதுலேயோ கொள்ளையடிச்சிட்ருக்கு. ரொம்ப வேதனையான விஷயம். இந்த பொங்கலுக்கு சொந்த ஊருக்கு போயிட்டு திருப்பி சென்னைக்கு வந்தவங்க நிலமை தான் ரொம்ப பரிதாபம். சீக்கிரம் இந்த திமுக அரசு முடிவுக்கு வரணும், புதிய அரசு பிறக்கணும்.